BJP வேரோடும் வேரடி மண்ணோடும் தொலைக்கப்பட வேண்டிய கட்சி. அந்த ஆபத்தை களைவதற்கு தான் தம்பி விஜய் வர்றான்.
ஆனா மக்கள் தொடர்ந்து அவங்களுக்கு வாக்களிச்சுக்கிட்டே இருக்காங்களே.
அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள், அவர்தான் அதுக்கு தகுதி உள்ளவர் என்பது உங்களை போன்ற ஊடக இயலாளர்கள் செய்யக்கூடிய அயோக்கியத்தனமான பிரச்சாரம். வர்ற தேர்தல் அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நூத்தி இருபத்தைந்து கோவில்களுக்கு குடமுழுக்கு நடந்திருக்கிறது. அறநிலையத்துறையே இருக்கக்கூடாது என்று விரும்புகிறது BJP. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோவிலை கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறான்.
திமுக ஆரம்பிச்சு இந்தியா அப்படிங்கிற கூட்டணியை வலுவா கட்டமைச்சாங்க. இந்த கூட்டணி வலு இழந்துட்டோம்.
எனக்கு தெரிந்து பீகார் சரித்திரத்தில் இப்படி ஒரு கூட்டத்தை பீகார் பார்த்ததில்லை. Mamata Banerjee தன்னுடைய அரசியல் இருப்புக்கு ஆபத்து வந்துவிடக் கூடாது என்பதில் அவர் எச்சரிக்கையாக இருக்கிறார்.
ஆனா BJP யில அவருக்கு பின்னாடி அணி திரண்டவங்க அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கே சார்.
யார் இருக்கா? இருபத்தெட்டு கட்சி இருக்குன்னு சொல்றான். இருபத்தெட்டு கட்சியெல்லாம் அனாதை பயல்கள். நான் உங்க பேரையெல்லாம் சொல்லி என்னுடைய தரத்தை குறைச்சிக்க விரும்பல. திமுக தற்கொலை செய்ய போகிறதுன்னு அர்த்தம். பாட்டாளி மக்கள் கட்சி போகுதுன்னா பாட தயாராயிடுச்சுன்னு அர்த்தம். அது எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி கிடையாது. அவன் எதிர்கட்சி தலைவரே கிடையாது. எட்டு தேர்தல் இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சிருக்காரு. எட்டு தேர்தலையும் தோத்துருக்காரு. இன்னொன்னு புரிஞ்சுக்கிடுங்க, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் வெற்றி பெறும்.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sir வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பாஜக அரசுக்கு எதிராக ஒரு பெரிய அணியை கட்டமைச்சாங்க. திமுக ஆரம்பிச்சு இந்தியா அப்படிங்கிற கூட்டணியை வலுவா கட்டமைச்சாங்க. ஆரம்பத்துல பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு கூட்டணியா இருந்துச்சு. இப்போ நாட்கள் ஆக ஆக இந்த கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொரு கட்சிக்காரங்க வேற வேற கருத்துக்களை சொல்றாங்க. இப்போ நிதிஷ்குமார் அவர்கள் அதை வந்து விலகி போயிட்டாரு. இந்த கூட்டணி வலு இழந்துட்டோம்.
இந்த கூட்டணி வந்து காலத்தின் தேவை. ஏன்னா ஒரு இந்தியா என்கிற பன்முகத்தன்மை கொண்ட நாட்டை இன்றைக்கு பாழ்படுத்தி ஒரு பாசிசத்தை கட்டவிழ்த்து விடுகிற ஒன்றிய அரசு. இந்த அரசை அப்புறப்படுத்தாவிட்டால் இந்தியாவினுடைய இருப்புக்கே ஆபத்து விடும், ஆபத்து வரும். ஆகவே அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இந்த நாட்டில் ஒரு முதலமைச்சரையே கைது செய்கிறார்கள். வாருங்கள் என்று அழைத்து விசாரிக்கிறோம் என்கிற பெயரால உடனே ரிமாண்ட் பண்ணுகிறார்கள். இத்தனைக்கும் பழங்குடி இன வகுப்பை சார்ந்தவர். மணிப்பூர் என்கிற மாநிலத்தில் கும்கி என்கிற பழங்குடி இன வகுப்பை சார்ந்த ரெண்டு பெண்கள், அவர்களுடைய பிறந்த இடத்தையும் கறந்த இடத்தையும் எல்லோரும் பார்க்கிற வகையில் அவர்களை நிற்க வைத்து மெஹதி வகுப்பை சார்ந்த ஆயிரம் இளைஞர்கள் அவர்களை ஊர்வலமாக அழைத்து கொண்டு போகிறார்கள். ஒரு காட்டில் அவர்களை வல்லுறவு செய்கிறார்கள், வன்புணர்வு செய்கிறார்கள். அதில் நாற்பது வயது நிரம்பிய பெண் யார் என்றால், கார்கில் போரில் அடல் பிகாரி வாஜ்பாய் காலத்தில் இந்த நாட்டின் போர்க்களத்தில் நின்ற ஒரு இராணுவ வீரனுடைய மனைவி. மல்யுத்த வீரன் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர். அவன் மல்யுத்த வீராங்கனைகளையே பாலியல் பலாத்காரம் செய்கிறார். அதிலிருந்து ரெண்டு மூன்று பேர் இன்றைக்கு விலகிவிட்டார்கள். ஒரு மாநிலத்தை ஒரு பஞ்சாயத்தாக கருதி எல்லா அதிகாரங்களையும் தனதாக்கி கொண்டு பட்ட பகலில் இன்றைக்கு ஒரு பாசிசத்தை வடிவமைத்து ஒரு மதவாதத்தை முன்னிறுத்துகின்ற இந்த ஆட்சிக்கு உலக அரங்கில் இன்றைக்கு அவ்வளவு கெட்ட பெயர்.
ஆனா மக்கள் தொடர்ந்து அவங்களுக்கு வாக்களிச்சுக்கிட்டே இருக்காங்களா சார்? இப்போ வடக்குல இப்போ வடக்குல பாத்தீங்கன்னா தொடர்ச்சி அவங்க ஜெயித்துக்கிட்டே இருக்காங்க.
வாக்களிக்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப இப்ப நடந்த இப்ப நடந்த சத்தீஸ்கர், ராஜஸ்தான் அந்த தேர்தலில் கூட பத்து லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் வாக்குகள் காங்கிரஸ் தான் அதிகம் வாங்கியிருக்கு. காலம் காலமாக இன்னொரு கையிருவர் கையில் இருந்த ஆட்சியை இன்னைக்கு காங்கிரஸ் தெலுங்கானாவில் கைப்பற்றி இருக்கிறது. அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள், அவர்தான் அதுக்கு தகுதி உள்ளவர் என்பது உங்களை போன்ற ஊடக இயலாளர்கள் செய்யக்கூடிய அயோக்கியத்தனமான பிரச்சாரம்.
இல்லை அவங்களுக்கு செல்வாக்கு அப்போ பெரிய லெவலில் வரலையா?
இல்லை, கிடையவே கிடையாது.
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா
கேளுங்க, ஜம்மு காஷ்மீரை ரெண்டாக உடைத்து அதற்குனுடைய மாநில தகுதியை இல்லாமலாக்கி பத்தாண்டு காலம் அந்த மண்ணில தேர்தலையே நடத்தாத நிலையில இன்னைக்கு அங்கே நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் இருபத்தைந்து இடங்களுக்கு நடந்த தேர்தலில் இருபத்தி மூன்று இடத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. யாராவது சொன்னீங்களா? எங்காவது செய்தியாக வந்ததா? உலகத்தினுடைய மிகப்பெரிய சுற்றுலாத்தலம் சிம்லா, அது ஒரு கார்பரேஷன். அங்கு நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது, BJP தோற்கிறது. ஊருக்கும் உலகத்துக்கு தெரியுமா? ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி, எல்லா செய்திகளை இருட்டடிப்பு செய்து தன்னையே கதாநாயகனாக காட்டிக்கொள்ளுகின்ற மிலேச்சத்தனமான ஆட்சி இந்த ஆட்சி. வர்ற தேர்தல் அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள் மக்கள்.
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக ஒரு மிகப்பெரிய கட்சி. இப்போ அதுக்கு இணையான கட்சி அதிமுக. ஆனால் இப்போ அதிமுகவுடைய வாய்ஸ் வெளியில வராத மாதிரியே இருக்கு. இப்போ பிரதான எதிர்கட்சியா இப்போ பாஜக தானே செயல்படுற மாதிரியே இருக்கு. இவங்களுக்குள்ள தானே மாற்றி மாற்றி கேள்விகளும் பதிலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பாஜக கட்சி இயங்குவது மாதிரி காட்டிக் கொள்ளுகிறது.
அந்த கட்சி இங்க வேர் பிடிக்காது.
என் மக்கள் அந்த
என் மண் என் மண் என் மக்கள் என்று சொல்லக்கூடிய யாத்திரையெல்லாம் இன்ஸ்டால்மெண்ட் யாத்திரை.
மக்கள் கூட்டமா வர்றாங்களே சார்.
கூட்டமா வரும். ஒரு நாய் குறைச்சிட்டே போனாலும் அதுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் போகும். அது BJP ஆதரவு வாக்கெல்லாம் கிடையாது. அப்படின்னு உண்டுன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஒரு ஐயாயிரம் வாக்குகளை உள்ளடக்கிய ஒரு ஒன்றிய கவுன்சில் நீ ஜெயிச்சிருக்கிறிய.
இல்லை, சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க, ஒண்ணுமே இல்லை.
சட்டமன்றத்துக்குள்ள நுழைந்தது அதிமுக போட்ட பிச்சை.
இப்போ அவங்களே சுயமா வரலையா உள்ள?
வராது, என்றைக்கும் தமிழ்நாட்டில் வராது தம்பி, என்னைக்கும் தமிழ்நாட்டில் வராது.
இப்போ அவங்களுக்குள்ள ஓட் பேங்க் தான் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும்.
கரிசல் காட்டுல கரும்பு வளராது,
இல்லை சார், ஒரு மனப்பான்மை. இப்போ இங்க இருக்கிற இந்து மக்களுக்கு இப்போ கிறிஸ்தவன் அப்படின்னா கண்டிப்பா மதம் மாத்தம் பண்ண தானே செய்யறான். அதே மாதிரி இப்போ இஸ்லாமியர்கள் ஆமா இப்போ இவங்களை விட்டா ஏதாச்சும் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை மக்கள் மத்தியில விதைச்ச மாதிரி உங்களுக்கு தோணலையா? அந்த வெறுப்புணர்வு மக்களுக்கு இன்னும் வரலையா கொஞ்சம் கூட?
வர வராது, வரக்கூடவும் செய்யாது. ஏன்னா இந்தியாவினுடைய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஈகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். அவர்கள் செய்த தியாகத்திற்கு ஈடான வேற யாரும் தியாகம் செய்யல. இன்னைக்கு இந்துக்கு என்ன கேடு தமிழ்நாட்டில் சொல்லுங்க?
இல்லை அதான் அவங்க மதம் மதமாத்தம் பண்றாங்க,
மதம் நான் நான் ஏன் விருப்பப்பட்ட மதத்தை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். இதுல என்ன மத மாற்றம் இருக்கு சார்?
இல்லை சும்மா இருக்கிறவங்களை போய் நீங்க மாறுங்க மாறுங்கன்னு சொல்றது.
இவன் அயோத்தி கோ இங்க பாருங்க, அயோத்தி கோவில் குடமுழுக்கு செய்கிற அன்னைக்கு தமிழ்நாட்டில் பத்தொன்பது கோவில் குடமுழுக்கு நடந்தது. எவனாவது போட்டீங்களா? பத்தொன்பது கோவில். திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நூத்தி இருபத்தைந்து கோவில்களுக்கு குடமுழுக்கு நடந்திருக்கிறது. மூன்று சக்தி ஆலயங்கள்ல தினசரி அன்னதானம் என்று அறிவிக்கிறார் சேகர் பாபு. தமிழ்நாட்டில் அறநிலையத்துறையே இருக்கக்கூடாது என்று விரும்புகிறது பிஜேகே BJP. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோவிலை கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறான்.
சார், இந்த பழனி கோயில், இப்போ தமிழ்நாட்டில் இருக்க நிறைய கோயில்களுக்கெல்லாம் மாற்று மதத்தினர் வரக்கூடாது அப்படின்னு நிதியரசர் சொல்லியிருக்கிறாரு.
ம்
இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அது எனக்கு உடன்பாடு இல்லை. மக்களை மதத்தின் பேரால பிரிக்கவே கூடாது. மாற்று மதத்தினர் வரக்கூடாதுன்னு சொல்றதை நான் வரவேற்கல.
நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த இந்தியா கூட்டணியை பத்தி நம்ம பேசியிருக்கோம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? எந்த அளவுக்கு
கண்டிப்பாக இருக்கு. நீங்க பீகார்ல நிதிஷ்குமார் காட்டி கொடுத்ததற்கு பிறகு, அவன் ஒரு பச்சோந்தி என்பதை ஊருக்கும் உலகுக்கும் உணர்த்தியதற்கு பிறகு ராகுல் காந்தி அங்கே யாத்திரை போகிறார். எனக்கு தெரிந்து பீகார் சரித்திரத்தில் இப்படி ஒரு கூட்டத்தை பீகார் பார்த்ததில்லை. ஏதாவது பேப்பர்ல போட்டீங்களா? ஏதாவது ஊடகத்தில் காமிச்சிங்களா? காமிக்க மாட்டீங்க. இதுக்கு பேர் தான் பாசிசம்.
சார்? இப்போ Mamata Banerjee அவர்களும் அதுக்கு எதிராக, காங்கிரஸுக்கு எதிராக இல்லை நாங்கள் தனித்து போட்டிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி இன்னும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்கு. Mamata Banerjee ஒரு செல்வாக்கு பெற்ற முதலமைச்சர். இன்னும் சொல்ல போனா ஒரு BJP கட்சி அவரை தாக்கி காலில் அடிபட்டு நடக்க முடியாம நொண்டி நொண்டி மூன்றே முக்கால் கிலோமீட்டர் நடந்து தேர்தல் பிரச்சாரம் செய்த வீர பெண்மணி Mamata Banerjee. அந்த Mamata Banerjee தன்னுடைய அரசியல் இருப்புக்கு ஆபத்து வந்துவிடக் கூடாது என்பதில் அவர் எச்சரிக்கையாக இருக்கிறார்.
சரி.
எந்த மாநிலத்தில் எந்த கட்சி செல்வாக்கோடு இருக்கிறதோ அந்த கட்சி அந்த மாநிலத்தில் முடிவை எடுப்பதற்கு இந்தியா கூட்டணி ஒப்புக்கொண்டிருக்கிறது.
ஆமா, தமிழ்நாட்டுல கூட அப்படிதான்.
ஆமா ஆமா, அது அடிப்படை தான். இன்னைக்கு தான் சௌத்ரின்னு சொல்லி பி பிஜே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினோடு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம்னு காங்கிரஸ் குழு தலைவர் பேசிட்டு தான் இருக்காங்க.
ஆமா சார். இப்போ இப்போ என்ன கேள்வின்னா, இப்போ இங்க இருக்கிற இந்தியா கூட்டணியில இருக்கிற ஆட்கள் வந்து கொஞ்சம் சில மாற்று கருத்துக்களோட இருக்கிறாங்க, சில விஷயங்கள் மாறி மாறி பேசுறாங்க.
ம், அப்படி இருக்கத்தான் செய்யும்.
ஆனா BJP யில அவருக்கு பின்னாடி அணி திரண்டவங்க அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கே சார்.
யார் இருக்கா? பஞ்சாப்ல சிரோன்மணி கட்சி போயிடுச்சு, சிவசேனா கட்சி போயிடுச்சு, யார் இருக்கா?
இல்ல அதெல்லாம் இல்லாம அவங்க ஜெயிப்போம் அப்படிங்கிற மனநிலையில இருக்காங்களோ?
இருபத்தெட்டு கட்சி இருக்குன்னு சொல்றான். இருபத்தெட்டு கட்சியெல்லாம் அனாதை பயல்கள். இவனுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு. நான் உங்க பேரையெல்லாம் சொல்லி என்னுடைய தரத்தை குறைச்சிக்க விரும்பல.
இப்ப தமிழ்நாட்டுல அவங்க வந்து அவங்களுக்கான ஒரு கூட்டணியை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அதிமுக இப்ப தேமுதிக வரப்போகுது, பாட்டாளி மட்சி மக்கள் கட்சி வரப்போறாங்கன்னு சொல்றாங்க.
எங்க யார் யார் வருவா இவன் கூட? தேமுக வர போகுதுன்னு சொன்னா தேமுக தற்கொலை செய்ய போகிறதுன்னு அர்த்தம். பாட்டாளி மக்கள் கட்சி போகுதுன்னா பாட தயாராயிடுச்சுன்னு அர்த்தம்.
திமுக ஆட்சிக்கு வந்து சில காலம் ஆயிடுச்சு. அவங்களோட ஆட்சி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அற்புதமான ஆட்சி. எனக்கு தெரிந்து நூறாண்டு கால தமிழக வரலாற்றில் அண்ணன் ஸ்டாலின் சாதித்த சாதனைகளை இதுக்கு முன் இருந்த எந்த அரசும் சாதிக்கவில்லை. ஒரு கொரோனா கொடுந்தொற்றை எதிர்த்து போராடி வெற்றி பெற்றார். அந்த கொரோனா கொடுந்தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கிற தமிழ்நாட்டு மக்களுக்கு நாலாயிரம் ரூபாய் வழங்கினார். இது வாக்குறுதியில இல்லாதது. அதற்கு பிறகு இருபத்தொன்று பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு ஒன்றை தந்தார். தமிழ்நாடு இன்றைக்கு முதலீடுகளை ஈர்ப்பதில் இந்தியாவில் முதல் இடத்திலிருந்து குஜராத்தை குப்புற தள்ளிவிட்டு முதல் இடத்திற்கு இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார். சென்னை வர்த்தக மையத்தில் ஒரு சர்வதேச முதலீட்டர்கள் மாநாடை நடத்திய சூட்டோடு இன்றைக்கு ஸ்பெயின் சென்றிருக்கிறார். ஒரு அதிகாரம் இல்லாத பதவி இந்த பதவி, சிஎம் பதவி, அதிகாரம் கிடையாது.
சிஎம் பதவியா?
அண்ணாவே சொன்னார், நான் சூழ்நிலை கைதின்னு. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகிற தீர்மானத்திற்கு கையெழுத்து போட மறுக்கிற ஒருவர் இந்த மண்ணினுடைய ஆளுநர். எதையும் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு நந்தியை போல் அவர் வழிமறிக்கிறார். அதையும் தாண்டி சாதிக்க வேண்டியது இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஏட்டிக்கு போட்டி அரசியல் நடத்தாமல் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் ஒரு பாதுகாவலனாக இருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுதும் இருக்கிற அரசு பள்ளி மாணவர்கள் காலை சிற்றுண்டி இன்றைக்கு வழங்கப்படுகிறது.
ஆமா.
இந்த திட்டம் உலகத்திலேயே எங்கேயும் கிடையாது. பிரைமரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கவர்மெண்டே காலையில் உணவு கொடுக்கிறது.
அதை போல தமிழ்நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு முகாம்கள் சத்தம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் எல்லா சர்வதேச கம்பெனிகளும் தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற கம்பெனிகளையும் வரவழைத்து அந்த இடத்திலேயே வேலைவாய்ப்பை ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை கொண்டு கையில் கொடுத்துட்றாங்க. அது போக அவருடைய மிகப்பெரிய சாதனை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஆட்சி இன்றைக்கு தேசிய அரசியலில் முக்கியத்துவம் பெறுகிற அளவுக்கு இந்த ஆட்சியினுடைய நீட்சி இந்தியா முழுவதும் இன்றைக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
இந்த ஊழல் குற்றச்சாட்டு திமுக வரும்போது சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இடி வரிசையா பாஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ இது உள்நோக்கத்தோட பண்றாங்களா இல்லைன்னா எப்படி பாக்குறீங்க?
உள்நோக்கத்தோட தான் பண்றாங்க. இதை எதிர்கொள்ளணும். திமுக எதிர்கொள்ளுகிறது, இது எதிர்கொள்ளணும். ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக இந்த நாட்டில் இடியையும் தேசிய புலனாய்வு முகமைகளை ஏவி விட்டு எதிர்கட்சிகளை இந்த நாட்டில் ஒடுக்குவது என்பது BJP க்கு பிள்ளை விளையாட்டு. அதை திமுக எதிர்கொண்டு கொண்டுதான் இருக்குது.
சில அவங்க மேல சில விமர்சனங்களும் வந்துகிட்டே இருக்குது. வெள்ள தப்ப அவங்க சரியா பாதிப்பை பார்க்கல, அந்த மாதிரி விஷயங்களை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
வெள்ளமும் பேரிடரும் வந்த பொழுது இந்த அரசு மேற்கொண்ட நிவாரண பணி போல இந்தியாவில் எந்த அரசும் இதுவரைக்கும் செய்ததில்லை. களத்திலேயே நின்றார். நெல்லை மாவட்டத்தில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, பத்து அமைச்சர்கள் முகாமிட்டிருந்தார்கள். ஒரு தொண்ணூறு சதவிகித மழை, வரலாறு காணாத மழை பொழிகிறது. அந்த மழையிலிருந்து உயிர் சேதம் இல்லாமல் மக்களை காப்பாற்றி அவர்களுக்கு பசிக்கு சோறும் தாகத்திற்கு தண்ணீரும் நோய்க்கு மருந்தும் கொடுத்து காப்பாற்றிய ஆட்சி இந்த ஆட்சி. அது மாதிரி சென்னையில் வந்த பெருவெள்ளத்தையும் பேரிடரத்தையும் கண்டு கலங்கி மக்கள் நின்ற பொழுது அந்த மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்த ஆட்சி. இத்தனைக்கும் கையில காசு இல்லை. பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து பார்த்தார், ராஜ்நாத் சிங். பொருளாதார மேதை நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்தார். ஒன்றிய அரசினுடைய குழு வந்தது, கேட்டீங்களா? பார்த்தது, கணக்கு போட்டுட்டு போனாங்க.
நிதி மட்டும் வரல.
கேளுங்க. அதற்கு பிறகு எங்கள் உயரத்தை மறந்து அண்ணன் டி ஆர் பாலு தலைமையில எல்லா அதிகாரத்தையும் தனதாக்கி வைத்துக் கொண்டிருக்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை போய் நேரடியாக சந்தித்தார். முதலமைச்சர் பத்தொன்பதாம் தேதி டெல்லியில பிரதமரை சந்தித்தார். இருபத்தி ஏழாம் தேதி இந்த நிதியை ரிலீஸ் பண்ணிடுறோம்னு சொன்னார் உள்துறை அமைச்சர். இது வரைக்கும் வரல. நான் இந்த இந்த இடத்துக்கு வர்றது வரைக்கும் வரல. இவனுக்கு கூட மாரடிச்சுட்டு நாங்க ஆட்சி நடத்துறதே பெரிய சவால் இல்லை தம்பி.
கண்டிப்பா சார். இப்போ திமுக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாடை சேலத்துல போட்டிருந்தாங்க, நம்ம பார்த்திருப்போம்.
ம் ம்
ஆனா பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துல ஆட்களே வரல, எம்டி சேர்ஸ்லாம் இருந்துச்சு.
ம்
விளையாட்டுத்துறை அமைச்சர் பேசும்போது சீட்டெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆட்களே இல்லை அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கல்ல. அங்க உண்மையிலே கூட்டம் இல்லையா? எப்படி சார் அது?
காலையிலேருந்து இருக்க பத்து மணிலேருந்து இருக்காங்க.
உங்களை மாதிரி வயசுள்ள தம்பிகள் அது சீட்டு கட்டு வச்சு விளையாடுவாங்க. மாநாட்டுக்கு மனைவியை கூட்டிகிட்டு வந்து கை குழந்தையை அழைச்சிட்டு வந்து தொட்டில் கட்டி மாநாடு நடத்தின காலமெல்லாம் உண்டு. நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். அதனால் பிளாட்ஃபார்ம் ஸ்டைல், மேடை பேச்சினுடைய மேன்மை குறைந்து ஊடகங்களினுடைய தாக்கம், சமூக வலைத்தளங்களினுடைய பாதிப்பு ஒரு பேச்சை கேட்குற அளவுக்கு ஒரு இளைஞனை வைக்காது. அது பொதுவாக இருக்கிற டிசீஸ் தான். இதனால இந்த மாநாட்டினுடைய தோல்வியெல்லாம் கிடையாது.
சார், இப்போ இந்த இளைஞர்கள் தானே சார் அவங்க ஓட்டு போடுறதுக்கு, மக்களை கன்வின்ஸ் பண்றதுக்கெல்லாம் ரெடி பண்ண வேண்டியிருக்கும். இப்போ இவங்க எப்படி பொதுமக்களை கட்சிக்குள்ளே ஈர்ப்பாங்க? ஏன்னா இப்போ உதயநிதி அவர்கள் வரும்போது இப்போ அடுத்தடுத்து புது தலைவர்கள் உள்ள களத்துல இறங்குறாங்க.
இங்க பாருங்க, ரெண்டு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் மக்கள் திமுக அரசுல நேரடியாக பலன் பெற்றவர்கள். புரியுதா? ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு இந்த நாட்டில் உரிமை தொகை. ரெண்டு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் மக்கள் நேரடியாக பலன் பெற்றவர்கள் மட்டும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில். அந்த மக்கள் மட்டும் திமுகவுக்கு வாக்களித்தால் வேற எந்த கட்சியும் ஜெயிக்காது.
ஓகே, இப்போ பிரதான எதிர்கட்சி இப்போ ADMK அவ்வளோ பவர்ஃபுல்லான கட்சியா இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கட்சியை பத்தி பெருசா மக்கள் பேச மாட்றாங்க.
அது குட்டிச்சு. அது எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி கிடையாது. அவன் எதிர்கட்சி தலைவரே கிடையாது. ஒரு தற்குறி தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவர், சாபக்கேடு.
ஆனா இன்னும் அவங்களுக்கான அந்த ஓட் பேங்க் இருக்கா சார்?
ஓட் பேங்க் எப்படி இருக்கும்? இருக்காது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல
நாலா பிரிஞ்சிடுச்சு இல்லை தம்பி கட்சி. எடப்பாடி ஒரு அணி, பன்னீர்செல்வம் ஒரு அணி, சசிகலா ஒரு அணி, டிடிவி தினகரன் ஒரு அணி. எப்படி இருக்கும்?
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரொம்ப மோசமான தோல்வி அவங்க சந்திக்கல இல்ல?
எப்போது? போன தேர்தலில்.
ஆமா, சட்டமன்ற தேர்தல்ல.
போன திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்ற மனோபாவம் உள்ள வாக்காளர்களுடைய வாக்கு அவங்களுக்கு விழுந்துச்சு. ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, எட்டு தேர்தல் இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சிருக்காரு, எட்டு தேர்தலையும் தோத்துருக்காரு. இன்னொன்று புரிஞ்சுக்கிடுங்க, தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் வெற்றி பெறும்.
ம்.
ஜெயலலிதா காலத்துல இது அப்படி ஒரு ஃபார்முலா இங்கே ஃபண்டமெண்டல் மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிற அதிமுகவிடமிருந்து பதிமூன்று கோயில்களை கைப்பற்றிய கட்சி திமுக, கைப்பற்றிய தலைவன் அண்ணன் ஸ்டாலின்.
இல்ல, இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆபத்து இல்லையா சார்? இப்போ ADMK மாதிரியான ஒரு கட்சி அந்த இடத்துல சறுக்கும் போது BJP மேல வருது. இது தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாடு சூழலுக்கும் ஆபத்து இல்லையா?
BJP வருவது ஆபத்து. BJP வேரோடும் வேரடி மண்ணோடும் தொலைக்கப்பட வேண்டிய கட்சி. அந்த ஆபத்தை களைவதற்கு தான் தம்பி விஜய் வர்றான்.
நன்றி சார்.
நன்றி.
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.